ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை குரவே நம. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் நல்லாசியோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கிறது, ரொம்ப ஈகராக இருக்கிறது குரு பெயர்ச்சி தான். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்றார். இதே பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்றார். திருக்கணித பஞ்சாங்கப்படி கிட்டத்தட்ட கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பகவானோட பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ். அதே மாதிரி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் இந்த குரு பகவான் டிராவல் பண்ணுறார். ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து புனர்பூச நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். இது குரு பகவானோட நட்சத்திர சஞ்சாரம். இப்போ இந்த மிதுன ராசியில் சஞ்சரிச்சுக்கிட்டு குரு பகவான் கொஞ்ச நாள் தான், ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் அந்த மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிசாரம், அதிசார பயிற்சி உங்களுக்கு தனியாக போடுறேன். அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சரிக்க காலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக எந்த பதிவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக ஜாதகம் பார்க்கணுன்னு வர்றவங்க இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பரில் என்னை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன். சரியா? இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு இது வரைக்கும் எங்கே இருந்தார் பார்த்தீங்கன்னா, அஷ்டம ராசியான எட்டாம் இடத்துலேருந்து நீ ஏகப்பட்ட குழப்பங்களை கொடுத்தார். இல்லைன்னு சொல்லவே முடியாது. சமாளிக்கிறது ஒரு பக்கம், அது வேற. சவாலே சமாளிங்கிறதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராடினரி, நம்ம அது பண்ணுறதெல்லாம் அடுத்தது. ஆனால் பிரச்சனைகள் இருந்துதா இல்லையா? உத்தியோகத்தில் ஒரு பிரச்சனைகள், தொழில் வியாபாரத்தில் குழப்பங்கள், இந்த தொழிலை விட்டுறலாமா வேற இடத்துக்கு போகலாமா, உடல் ஆரோக்கியமும் ஒரு நாள் போல் ஒரு நாளைக்கு இல்லை, மனசில் ஒரு குழப்பம், என்ன என்னடாவது ஒரு வாழ்க்கை இப்படியே போய்கிட்டு இருக்கு, ஒரு முன்னேற்றம் வராதா, வசந்த காலம் வீசாதா அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு ரொம்ப ஒரு டென்ஷன் இருந்துகிட்டு இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயர்வினை கொடுக்கறதுக்காகவே வரார். நிறைய பேர் சொல்லுவாங்க, குரு பகவான் உங்க ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கு பகை கிரகம், பகை கிரகம் ஒண்ணுமே பண்ணாது. தயவு செய்து நம்பவே நம்பாதீங்க. ஏன் அப்படின்னா சுப கிரகம் குரு பகவான் கண்டிப்பாக இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த மாதிரி இடத்துல இருந்தால் கண்டிப்பாக நல்லது தான் பண்ணுவார். அதே சமயம் வேற இடத்துல இருந்தால் ஸ்தான பலம் இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு சில நன்மைகளை செய்வார். ஆனாலும் அந்தந்த இடத்திற்கு உண்டான ஆதிபத்தியத்தை அவர் கண்டிப்பாக பண்ணுவார். அதில் மாற்று கருத்தே கிடையாது. எட்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்தார், சமாளிச்சிங்க, டென்ஷன் தான். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு யுகம் மாதிரி உங்களுக்கு போயிட்டு இருந்திருக்கு. இந்த குரு பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சகாயாதிபதி, பகைருண ரோகாதிபதி. இந்த ரெண்டு ஆதிபத்தியம் நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா இந்த ரெண்டு ஆதிபத்தியம் என்ன? முயற்சி ஸ்தானம். முயற்சியை விடவே விடாதீங்க. முயற்சி கண்டிப்பா திருவினையாக்கும் உங்களுக்கு. அதேமாரி ஆறாம் இடம் உடல் ஆரோக்கியம் கண்டிப்பா அப்படி இப்படி தாங்க இருக்கும் எல்லாருக்குமே. அதை பத்தி கவலைப்படாதீங்க. அடுத்தது என்ன? கடன். கடன் விஷயத்துல நீங்க தான் கரெக்டா இருக்கணும். இதுல குருவோ சுக்கிரனோ நவ கிரகங்களோ வந்தெல்லாம் வந்து உங்களுக்கு கடனை வாங்கிக்கன்னு சொன்னாங்களா? சொல்லுங்க. பணம் கண்டுபிடிச்சதே பகவான் இல்லை, கிரகமும் கண்டுபிடிக்கல, மனிதர்கள் தான் கண்டுபிடிச்சது. நம்மளோட ட்ரேடிங்காக பணம் கண்டுபிடிச்சது. பணமே பாருங்க, ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு வித்தியாசமான பெயர்களில் அழைக்கப்படுது அந்த காகிதம். கரெக்டா? இந்தியாவில் ரூபாய்ங்கிறீங்க, அமெரிக்காவில் டாலர், இங்கிலாந்தில் பவுண்டு, இப்படி மாறுது. அந்த பேப்பரே மாறுது பாருங்க. அதுவே மாறுதுங்கும்போது அப்புறம் என்ன நம்மளோட மாற்றங்கள்? அந்த வகையில் ஆறாம் இடம் அப்படிங்கும்போது ஆறாம் இடத்த அதிபதி இந்த குரு பகவான்கிறதுனால நீங்கள் அதுக்குண்டான ஆதிபத்தியத்துக்கு உண்டான வேலைகளை நம்ம செய்யணும். அப்போ இந்த மூணு ஆறு கூடிய அதிபதி அஷ்டம ராசியில் இருந்தபோது உடல் ஆரோக்கியத்தில் ஒரு மைனஸை கொடுத்தார், கடன் சுமையை கொடுத்தார், ஒவ்வொரு விஷயத்துலையும் உத்தியோகத்தில் டென்ஷனை கொடுத்தார், முயற்சியே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஒரு சோர்வை கொடுத்தார். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருந்த ஆதிபத்தியத்தை அவர் வேலை செஞ்சார் கரெக்டாக, அவர் வேலை செஞ்சார் கரெக்டாக. இந்த இடத்துல அவர் வந்து இப்போ அஷ்டமராசியை விட்டு விலகி பாக்கியஸ்தானமாகி ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். ஒன்பதாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். என்னன்னா ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது நிறைய பேர் வந்து தப்பாகவே எடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னா ஓடி போனாக்க குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து நல்லது பண்ணுவார். ஓடிலாம் போகிறது இல்லைங்க. அவங்க அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல, லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடம்ங்கிறது பித்ருஸ்தானம், பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தார் அப்படின்னா, அதுவும் குருவோட ஆட்சி வீடு உச்சம் வீடு அப்படின்னாலே அவங்க வெளியூர்ல போயிட்டு சம்பாதிக்கணும். அப்பதான் அவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அவங்க உள்ளூர்ல இருந்தா வேலைக்கு ஆகாது.
ஓடி போகணும். என்ன, இன்னொரு இடத்துக்கு போய் அவங்க வேலை செஞ்சாங்க, தொழில் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம், உயர்வு அவங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குருன்னு சொல்றது. அந்த ஒன்பதாம் இடத்துக்கு இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்க போறார். என்ன பாக்கியம்? இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் உங்களுக்கு விலகும். உத்தியோகத்தில் உயர்வுகள் காத்திருக்கிறது. தொழில் வியாபாரம் மிக பிரம்மாண்டமான அளவில் பேசப்படும். மிக பிரம்மாண்டம். நீங்க சாதாரண அதான் அதான் சொல்லுவாங்க, இந்த பொன்னவன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்தா தொட்டதெல்லாம் பொன்னாகும். அதுக்காக போய் உங்கள் ஒய்ஃபை போய் தொட்டுறாதீங்க, அவங்க மட்டும் கோல்டு ஆகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்னங்க அப்படின்னு. அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த இடத்துல நீங்கள் ஜீவன விஷயமாக நீங்கள் தொடக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு கோல்டாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள், சந்தோஷம், உயர்வுகள் கிடைக்கும்னு சொல்கிறது. அந்த வகையில் இந்த ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது உங்களுக்கு பாக்கியங்களை அருள் பண்ணும். அதேமாரி வண்டி, வாகனம், வீடு, மனை இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு கண்டிப்பாக வாங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். ஒரு தொழிலை அபிவிருத்தி பண்ணணும், டக்குன்னு நீங்கள் முயற்சி எடுக்கலாம். உத்தியோகத்தில் தாராளமாக உங்களுக்கு கேட்ட அந்த அட்வான்ஸ் தொகையெல்லாம் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கிடைச்சிடும். அதேமாரி உயர்வுகள் ஏதாவது பெண்டிங் இருந்ததுன்னா அதெல்லாம் கிடைச்சிடும். சில பேருக்கு பா பால் பாக்கியம் கிடைக்கும். பால் பாக்கியம்னா மாடு வாங்குற யோகம்லாம் கிடைக்கும். இப்போ கிராமத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் மாடு தான் ரொம்ப விசேஷம். அப்போ மாடு பாக்கியம் கிடைக்கும், மாடு வாங்கக்கூடிய ஒரு யோகம், பால் பாக்கியம். அதுமாதிரி நிறைய பேருக்கு நகைகள் சேரக்கூடிய அளவில் ஒரு முன்னேற்றம். நகைகள்னா பொன் நகைகள், ஒரு மோதிரம் வாங்கிக்கலாம், ஒரு பிரேஸ்லெட் வாங்கிக்கலாம், ஒரு செயின் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ அந்த பொன்னானவன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து ஒரு பொன் பொருள் சேர்க்கை உங்களுக்கு கொடுப்பார். ஐந்தாம் பார்வையாக உங்களோட ஜென்மராசியை பார்க்குறார். ரொம்ப விசேஷம். ஜென்மராசியை குரு, சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் பார்த்தாலே விசேஷம். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும், விலை உயர்ந்த பொருளை வாங்கணுங்கிற ஒரு ஒரு வேகம் உண்டாகும். அதேமாரி வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கணுங்கிற ஒரு யோகமெல்லாம் உண்டாகும். மனசுல சந்தோஷம், பொழுதுபோக்கு அம்சங்கள்ல நாட்டம், இயல், இசை, நாடகம், நாட்டியம் இதிலெல்லாம் ஒரு ஈடுபாடு, அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றம், இந்த மாதிரிலாம் அமையறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அடுத்தபடி ஏழாம் பார்வை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறாரு. மூன்றாம் இடம், மூன்றாம் இடம் அதுவும் குருவோட இடம் தான் அது.
ஸோ இளைய உடன் பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அரசியல்வாதிகள்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பார்கள். அதேமாரி மூன்றாம் இடம் என்னது? முயற்சி ஸ்தானம். உங்களோட ஒவ்வொரு முயற்சியும் முன்னேற்றத்தை காணும். ஒவ்வொரு முயற்சியும் எந்த விஷயத்துலன்னு கேட்குறீங்களா? எந்த விஷயத்தில் வேணாலும் எடுத்துக்கோங்க. உங்களோட ஜீவன விஷயத்துக்கு, குடும்பத்துக்கு தேவையானது ஏதாவது ஒன்று, உங்களோட முயற்சிகள் இன்னைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாங்கிறதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வேலையை இன்னைக்கே செய், நாளைக்கு வேலையை இன்னைக்கே செய்யினே செய்வீங்க. முயற்சிகள்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறாரு. ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடம் புனிதமாச்சினாலே ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா ஐந்தாம் இடம்ங்கிறது பூர்வ ஜென்ம பந்தம். எப்போவுமே பூர்வ ஜென்ம பந்தம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ எப்போவுமே பாருங்க, நாலு விதமானது தான். ஒன்று நம்ம, ரெண்டாவது நம்மளை பெத்ததுங்க யாருன்னு தெரியுமா? தெரியாது. உங்களுக்கு தெரியுமா அப்பா யாருன்னு அம்மா யாருன்னு தெரியுமா? நம்மளை பெற்றது யாருன்னே தெரியாது. அடுத்தது நம்மளை கட்டிக்கிட்டது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் யாராவது தெரியுமா? இவங்க தான் நம்மளோட வாழ்க்கை துணை, இவ தான் என்னோட பொண்டாட்டி, இவ தான் இவர் தான் என்னோட புருஷன் யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அடுத்தது நாலாவது நம்ம பெற்றது. நம்ம பெற்றது ஆனா பெண்ணானே நமக்கே முதல்ல தெரியாது. பிறந்த உடனே தான் தெரியும் நமக்கு பொண்ணு பிறந்திருக்கு பையன் பிறந்திருக்குன்னு. கரெக்டாக? இந்த நாலு தாங்க, அதுதாங்க கேந்திரஸ்தானம். நான் ஒன்று நாலு ஏழு பத்து. அப்போ அதே மாதிரி தான் ஜீவனமும் நமக்கு என்னன்னே தெரியாது. ஒருத்தன் வந்து உத்தியோகத்தில் பெரிய ஆளாக இருப்பான், அவன் தொட்ட தொழிலெலாம் நாசமாக போகும். உத்தியோகத்தில் பெரிய டாப்பில் இருப்பார் அவர், ஆனால் அவர் ஒரு கம்பெனி ஆரம்பிப்பார், நஷ்டத்தில் போகும். ஒருத்தன் கம்பெனியில் பெரிய லாபத்தில் இருப்பான், அவன் எங்கேயாவது வேலைக்கு போகணும்னு தோணுமா? தோணாது. ஏன்னா அவனே பெரிய லெவலில் இருப்பான், அவன் ஏன் வேலைக்கு போகிறான்? அப்போ ஜீவனம் எதுன்னே நமக்கு தெரியாது. அதுக்காக தான் அந்த கேந்திர ஸ்தானம்னு வச்சது. ஒன்று ஐந்து ஒன்பது வந்து திரிகோண ஸ்தானம்னு வச்சது. அப்போ ஐந்தாம் பார்வையாக உங்கள் ஜென்மராசியை பார்க்குறார், ஏழாம் பார்வையாக உங்கள் மூணாவது ராசியான சகாயஸ்தானத்தை பார்க்குறார், ஒன்பதாம் பார்வையாக உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். குழந்தைகளின் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள், கிளேசங்கள், சங்கடங்கள் குறையும். குழந்தைகள் அபரிமிதமான ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. ஏன்னா குருவோட பார்வையை வந்த மாதிரி ஒரு பலம். அப்ப குரு பார்க்க கோடி நன்மை. ஒரு நன்மை இல்லை, ரெண்டு நன்மை இல்லை, கோடி நன்மை. குரு பார்க்க கோடி நன்மை. குரு இருக்கிற ஸ்தான பலத்தை விட பார்க்கிற பார்வை பலம் மிகச்சிறந்த பலம். அப்ப அந்த பலம் இப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். குழந்தைகள் அதே மாதிரி ஆன்மீக விஷயங்கள், ஆன்மீக தத்துவமாக கொட்டுவீங்க, ஞானம் ஆன்மீகமாகவே பேசுவீங்க. அடுத்தது குலதெய்வ பிரார்த்தனைகள் டப்புன்னு போய் முடிச்சுட்டு வந்துடுவீங்க. அதேமாரி பல நாள், ரொம்ப நாளாக நீண்ட நாள் பிரார்த்தனைகள் அதெல்லாம் அற்புதமாக நிறைவேறிடும். சந்தோஷம்.
அப்ப இந்த குரு பகவான் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கு பகை கிரகம் அப்படின்னாலும் இருக்கிற ஸ்தான பலமும் சூப்பர், பார்வை பலமும் super. So super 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 பட்டு சூப்பர். அப்ப இந்த குரு பெயர்ச்சியில அபரிமிதமான ஒரு பலமான ஒரு பலங்களை பெறக்கூடியவர்கள் அப்படின்னா இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். இதெல்லாம் எதுக்காக நான் உங்களுக்கு இவ்வளோ பீடிகையோடு சொல்றேன் அப்படின்னா, கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் உபயோகப்படுத்திக்கிட்டு இதெல்லாம் வச்சு சர்ன்னு ஏறிடணும். புரியுதா? இப்படியே டக்குன்னு எப் எவ்வளோ நாள் தான் பின்னாடியே போகிறது. எல்லா கிரகங்களுக்கும் பாருங்க, வக்ரம்ங்கிறது கொஞ்சம் காலம்தான். அது மாதிரி தான் நமக்கு பிரச்சனைகள் கஷ்டங்கள் எவ்வளவு காலங்கள் இருந்தாலும் இந்த நன்மை தரக்கூடிய காலகட்டத்தில் நம்ம அதெல்லாம் உபயோகப்படுத்திக்கிட்டு வெளியில வந்துடணும். அப்ப இந்த குரு பகவான் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு அற்புதமான பலன்களை கண்டிப்பா கொடுப்பார். ஸோ ஒன்பதாம் இடத்திற்கு வரக்கூடிய மூன்றாம் இடத்து அதிபதியும் பகைருண ரோகாதிபதியுமான குரு பகவான் அற்புதமான பலன்களை கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் திருவலிதாயம் போயிட்டு வாங்க. பாடி அருகே, சென்னை பாடி அருகே உள்ள திருவலிதாயம் போயிட்டு வாங்க. உங்களோட மாற்றங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். சந்தோஷமான மா- ஏன்னா அந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் நினச்சா போக முடியாது, நான் நினச்சா போக முடியாது. கடவுள் நினைக்கணும், அவர் நினச்சாதான் போக முடியும். கண்டிப்பாக நீங்கள் அவர் அவர் கூப்பிடணும்னு நினைங்க, கூப்பிடுவார், போயிட்டு வாங்க. அது அற்புதமான பலன்களை கொடுக்கும். நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போங்க. நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை அற்புதமாக வணங்குங்க. ஏன்னா உங்கள் ராசியில் வந்து சுவாதி நட்சத்திரம் இருக்குது. முதல்ல சித்திரை, சித்திரைனாலே செவ்வாய், செவ்வாய்க்கு உண்டானது யாரு? முருகன் தான். கரெக்டா? ஸோ முருகனுக்கு குரு வந்து யாரு? தேவகுரு. ஸோ முருகனோட முருகனுக்கு அருள் பண்ணவர் குரு பகவான். குருவோட இதில் தான் போய் முருகப்பெருமான் வந்து கந்தசஷ்டி இது பண்ணது, புரியுறதா? அந்த சூரசம்ஹாரம் பண்ணது. ஸோ நீங்கள் வந்து முரு அந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும். அதேமாதிரி சுவாதி, சுவாதினாலே பெருமாள், பெருமாள் முருகப்பெருமான் உங்களுக்கே தெரியும், மாமன் மச்சான் மருமகன். ஸோ முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. விசாகம் கேட்கவே வேண்டாம், முருகன் தான் அவதரித்த விசாக நட்சத்திரம். ஸோ துலாம் ராசி அப்படின்னாலே முருகன் தாங்க. ஸோ முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை நவ கிரகங்களில் உள்ள புத்திரக்காரகராகிய குரு பகவானுக்கு நெய் தீபம் போடுங்க. போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க. ஓம் குருவே சரணம். அதேமாரி காஞ்சி மகாமுனி, காஞ்சி மகா பெரியவரை வழிபாடு பண்ணுங்க. உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள்லாம் குறையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். பாக்கியஸ்தானத்திற்கு வரக்கூடிய உங்கள் சகாயாதிபதி பகைருண ரோகாதிபதி ஒரு மிகச்சிறந்த பிரம்மாண்டமான வெற்றியை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.